ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து புது வீடு கட்டிகிட்டு இருந்தோம். அந்த வீடு வந்து இன்றைக்கி வந்து பால் மட்டும் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எப்படி பால் காய்ச்சுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நேற்றே நாங்கள் வந்து என் வீட்டுக்காரரும் நானும் போயிட்டு விளக்கு, அப்புறம் வந்து இந்த பால் காய்ச்சறதுக்கான பாத்திரம், அப்புறம் அடுப்பு, அப்புறம் வந்து மாலை எல்லாமே பூ எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி திங்கக்கிழமை காலையிலே நேரத்தில் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் குளித்து வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு எல்லாம் வந்து நிறக்குடம் தண்ணி, உப்பு, புளி, அப்புறம் சர்க்கரை, அரிசி, பருப்பு எல்லாமே வந்து ஒரு தட்டில் வச்சு முதல்ல அதெல்லாம் லைனாக அப்படியே வீட்டுக்குள்ளே விளக்கு, அப்புறம் வந்து நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ சாமி படம் எல்லாமே ஒவ்வொன்றா வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம். கொண்டு வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிட்டு அந்த பால் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் சாமி முன்னாடி வச்சு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அப்பா தான் வந்து எல்லாமே பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் தளம் போடலை. தளம் போடுறதுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ட்டாங்க. அதனால் வந்து அதுக்கப்புறம் விட்டோம்னா பௌர்ணமி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திடீர்னு முடிவு பண்ணனால யாரையுமே கூப்பிடல. நான், நாங்கள், எங்கள் அப்பா அம்மா அவ்வளோதான். வேறு யாரும் அதிகமாக கூப்பிட்டுக்கல. பக்கத்தில் கூட நைட்டு சடனாக முடிவு பண்ணனால சொல்ல முடியலை. நாங்கள் வந்து வீடு குடி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு சொந்த பந்தத்துக்கெல்லாம் அதுக்கப்புறம் லேட்டாக சொல்லிக்கலான்ட்டு இருக்கோம். நாங்கள் வந்து உண்மையாக இந்த வீடு வந்து இருபத்தோரு அடியில் தான் கட்டியிருக்கோம். ரொம்ப முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் தான் வருது. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு கட்டினோம். ஒவ்வொன்றுமே வந்து மேக்ஸிமம் வந்து லோன் போட்டு கடன் வாங்கி குழுவு எடுத்து இந்த மாதிரி தான் கட்டியிருக்கோம். எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் இது ஒரு பெரிய வந்து கனவாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன வீட்டில் வாழ்ந்தாலும் போதும், நிம்மதியாக வாழணும்னு நான் நினப்பேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கறனால நான் வந்து ரொம்பவுமே பயந்துட்டுருக்கேன். ஒரு ஆள் வேலைக்கு போய் என்ன சம்பாரித்து எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு தெரியாமல் தான் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எல்லோரும் ஓடிட்டுருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி. ஏன்னா வந்து வாடகை கொடுத்து ஒரு ஆள் சம்பளத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ முடியும்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அம்மா இல்லாமல் அப்பா மட்டும் இருந்து. எனக்கு இவங்க சித்தி தான், வீடியோவில் காட்டுறேன்ல, இவங்க எனக்கு சித்தி தான். இருந்தாலும் அம்மா மாதிரியே என்னை நல்லா பார்த்துப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் டக்குன்னு எனக்கு எதாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இருந்தும் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் எல்லா மனசங்கடம் வந்தாலும் ஒவ்வொன்றும் விட்டு கொடுத்து போய் தான் நாங்கள் குடும்பத்தை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன், ரெண்டு குழந்தைங்கள வச்சுருக்கேன். உண்மையாக ரொம்பவுமே கஷ்டப்படுறோம். இப்போ பத்தாததுக்கு வீடு வேறு கடன் வாங்கி தான் கட்டியிருக்கேன். அந்த கடன்லாம் கட்டணும். ப்ளீஸ் நான் உங்களை நம்பி தான் உண்மையாக ஒவ்வொன்றும் அடி எடுத்து வச்சிட்ருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு கல் வாங்குறதுக்கும் கூட யோசித்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். உண்மையாக இந்த வீடு கட்ட ரொம்பவுமே செலவாச்சு. ஏன்னா நாங்களே எல்லாமே பண்ணோம். வெளியே இருந்தால் எதுக்குமே அதிகமாக ஆள் கூப்பிடல. எங்கள் அப்பா, நான், என் வீட்டுக்காரர் மூணு பேர் தான் முக்கால்வாசி இந்த வீட்டை கட்ட ரொம்பவுமே கஷ்டப்பட்டோம். கொத்தனார் ஒரு ஆள் வச்சு தான் இந்த வீடு கட்டினோம். எங்கள் அப்பாவோட வீட்டை ஒட்டியே கட்டிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து கொ குறைஞ்சது மூணு லட்சத்துக்குள்ளே தான் நாங்கள் கட்டியிருக்கோம். உங்களுக்கு இது எப்படி கட்டணும், என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீ டீட்டெயில் வேணும்னா ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை தரேன். ஒவ்வொருத்தரும் வந்து கண்டிப்பாக உங்களால் வீடு கட்ட முடியும். உங்களுக்கு ஒரு ஒன்றரை சென்ட்டு ரெண்டு சென்ட் இடம் இருந்தால் போதும். நான் வந்து உண்மையாக கடன் வாங்கி தான் கட்டினேன். பெரிய பர்சனல் லோனோ வேறு எதுவும் வாங்கலை. குழு தான் எடுத்தேன். எல்லா விஷயத்துலையும் குழு தான் எடுத்து கட்டினேன். ஏன்னா வந்து ஒரு ஆள் வேலைக்கு போகிறாங்க, எப்படி சமாளிக்கிறது என்னென்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வாங்கி நான் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please friends.